இன்றைக்கும் நாலஞ்சு பசங்க மெசேஜ் அனுப்பி, ஐயா புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு இந்த வாரத்தில் ஏதாச்சும் லீவ் இருக்குமான்னு கேட்டாங்க. எனக்கும் மழைக்கும் இருக்கக்கூடிய பொருத்தம் தம்பிகளுக்கு தெரியாது. அந்த ஏழாம் பொருத்தத்தை பற்றி நம்ம இந்த உலகத்துக்கே இன்றைக்கி சொல்லிடலாம். இந்த வியாழக்கிழமை எங்கள் வீட்டுக்கிட்ட மழை கொட்ட தொடங்குச்சு. நான் போய் கொடையை தொட்டேன். கொட்டுன மழை சட்டுன்னு நின்றுச்சு. இன்னொரு நாள் பயங்கரமாக மழை வரப்போகுதுங்கிறது என் மனசுக்குள்ளே படபடன்னு அடிச்சுக்கிச்சு. உடனே ரெயின் கோட்டை எடுத்து வச்சேன். கேரி பேக்கெல்லாம் எடுத்து பேக்கில் வச்சேன், செல்லெல்லாம் நனைஞ்சிடக்கூடாதே அப்படிங்கிறதுக்காண்டி. கம்பீரமாக பேக்கை தோளில் போட்டு நடந்தேன். புதுக்கோட்டை மாவட்டத்தில் நவம்பர் மாதத்தில் அதிகம் வெப்பம் பதிவான நாளாக அந்த நாள் தான் அமைஞ்சிருந்துச்சு. ஏன் கடந்த வாரத்தை பற்றி உங்களுக்கு சொல்லாமலே தெரிஞ்சிருக்கும். ரெண்டே ரெண்டு வீடியோ தான் போட்டேன். ராமநாதபுரத்தில், சிவகங்கையிலெல்லாம் கொட்டி தீக்குது, தஞ்சாவூர்ல எல்லாம் தாறுமாறா ஊத்துது, புதுக்கோட்டை மாவட்டத்தை சுற்றி சுற்றி அடிக்குது மழை. ஆனால் புதுக்கோட்டை பாடருக்குள்ள ஒரு பொட்டு மழை இல்லை, ஒரு சொட்டு மழை இல்லை. இப்போ சொல்லுங்க, மழை கணிப்புகளை நான் சொல்லணுமா வேண்டாமான்னு?